உன்னோட கலைத்தன்மையை கலை ஒரு ஆங்காரம் இருக்கு அந்த ஆங்காரத்துக்கு நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு ஆனால் அரசியல்வாதி கிட்ட அந்த ஆங்காரம் இருக்குமான்னு தெரியாது ஏன்னா ஒரு மேடை அது மக்களை மெயின் ஸ்ட்ரீம் மக்களை நோக்கி கவரக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மக்களை கவரக்கூடிய மட்டும் கிடையாது மெயின் ஸ்ட்ரீம் மக்களை தனக்கா தனக்கான ஆட்களாகவே மாற்றக்கூடிய அரசியல்வாதி பாயிண்ட் ஆஃப் வியூ தனக்கான மக்களாக மாற்றக்கூடியது கிடையாது கலை மக்களை சமூகத்துக்கான மக்களாக மாற்றக்கூடியது தான் கலை அப்போ அரசியல்வாதியாக மாறின சினிமா போயிடுக்கும் போது ஒரு அரசியல்வாதியா வந்து பத்து படம் பண்ணியிருக்காரு இந்த பத்து படமும் நல்ல நல்ல படங்கள் பண்ணியிருக்காரு அவர் சொன்ன லிஸ்ட்டை நான் நேற்று தான் கேட்டேன் எனக்கு கழிவைத்தி முகன் உங்கள் படம்னு தெரியாது எனக்கு அதுவே ஆச்சரியமா இருந்துச்சு அப்போ ஜிப்சி ஜிப்ஸி பல் ஜிபி மணங்குத்தி பறை மணங்குத்தி பிறையெல்லாம் பண்ணியிருக்காரு மணங்குத்தி பிறையை பண்ணியிருக்காரு ஜிப்சி பண்ணியிருக்காரு கழுவைத்தி முகன் பண்ணியிருக்காரு டாடா பண்ணியிருக்காரு இன்னைக்கு எல்லாமே நல்ல டேரக்டராக இருக்காங்க ராஜ்முகனை வந்து ஜிப்ஸி பண்ணதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு கான்செப்டை அவ்வளோ அவ்வளோ ஆர்டிஸ்டிக்காக எடுத்துருப்பாங்க அந்த படத்தை அந்த படம் எடுத்துட்டு பாங்க அந்த படத்தை இன்னும் செலிப்ரேட் பண்ணுறாரு அந்த படத்தை கொண்டாடுறாரு அது ஏன் படம் அது ஜிப்சி அப்படி ஜிப்சி ப்ரொடியூசர் நான் சொல்கிறாரு இந்த கெத்துலாம் அதுக்குல்ல இது ரொம்ப நல்ல விஷயம் சினிமாவுக்கு ஒரு ஒரு ப்ரொடியூசர் அரசியல் தன்மையோடும் இருந்து சினிமாவையும் புரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட பேசும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது அரசியலை ஒதுக்கிட்டு சினிமா பேசுதுன்னு சொல்லி பழகுதாங்கல்ல அது ரொம்ப பயமாக இருக்கு ஏன்னா அவங்க நல்லாவே தெரியும் சினிமாவில் முடிச்ச எல்லாம் அரசியல் தான் போகிறாங்க ஆனால் இப்போ தொடக்கத்தை மட்டும் என்ன சொல்லுவாங்கன்னா அரசியல் மட்டும் வேணாம் தலைவா அப்படி அவங்க பேசும்போது எங்கே ஆச்சரியமாகும் அப்படி பேசின ஆட்கள் எல்லாருமே இங்கே அரசியல் தான் போவாங்க அப்போ அரசியல் இல்லாமல் எங்கள் வாழ்க்கை இல்லைன்னு நமக்கு நல்லாவே தெரியும் அப்போது இந்த சினிமாக்குள்ள பேசும்போது மட்டும் கொஞ்சம் அப்படியே கிடனா இருந்து பேசுவாங்க ஆனால் அவங்க எம்எல்ஏ மக்களோட புலஞ்சிக்கிட்டு இருக்க ஒருத்தர் ரெண்டு கிட்டத்தட்ட பத்து வருஷம் எம்ஏவானே பத்து வருஷம் எம்எல்ஏ துணிஞ்சி நம்புதாக அடுத்துட்டு போய் எம்எல்ஏ தான்னு அவர் வந்து படங்களை எழுக்கிறாரு இப்ப யோசிச்சு பார்க்கும்போது டிஎன்ஏ கதைவா நேத்தேன் என்கிட்ட சொல்லிட்டாரு இந்த படம் நல்ல படம் தம்பி அப்படின்னாரு நீ பார்த்துட்டு சொல்லி தம்பின்னு கூட அவர் சொல்ல என்கிட்ட நீ பார்த்துட்டு தம்பின்னு கூட சொல்லல தம்பி நல்ல படம் நீ பாத்து அப்படின்னாரு அந்த தன் படத்தின் மீது ஒரு ஆங்காகமான நம்பிக்கையும் அதை பார்த்துடனே அப்படின்னு சொல்ற இது இருக்குல்ல அந்த கெத்து இருக்குல்ல இந்த ஒன்று எடுத்திருக்கோம் அதை பார்த்துட்டு சொல்ல அப்படிலாம் சொல்ல அவருக்கு நான் நல்ல படம் எடுத்துருக்கேன் அந்த படத்துக்கு மட்டும் இல்லை இன்னும் முடிவு பெறாத படத்துக்குலாம் அவள் சொல்கிறாங்க ஒய்ஃப்னு ஒரு படம் வந்து படிக்கிற தம்பி செம்ம படம் அவன் எழுதி அவன் நல்ல பெரிய டேரக்டர் ஆவான்னு சொல்கிறாரு அப்போ அவன் டாடா டேரக்டர் சொல்கிறாரு அவன் இன்னும் அவனை அவன் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டாவான நான் தான் டேரக்டாக அவனை கூப்பிட்டு அடுத்த படம் கொடுக்கணும் ரெடி பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையும் பற்றியும் பேசிக்கிட்டு ஆளாக இருக்காது அப்படியே நம்மளையும் பிடிச்சதாப்புல நீ எப்போ சொல்லு சொல்ல அப்படிங்க நான் சொன்ன போச்சு உள்ள வச்சு பூட்டிட்டாங்க சாவி யாக வச்சுக்கானே தெரில அப்படின்னு சொல்லிட்டேன் என்னோட சாவி யாக வச்சுக்கானே தெரியல உள்ள வச்சு பூட்டிட்டாங்க நான் உள்ளே படம் பண்ணிட்டு இருக்கேன் சொல்லிட்டேன் அதனால ஒரு இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம் சூப்பர்ன ரொம்ப நன்றி ஏன்னா இந்த டீம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போவோம் நம்ம படம் கிடையாது அப்படின்னு போவோம் அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் உட்காந்துக்கப்புறம் தான் தெரியும் உட்காந்து உட்காந்துக்கவங்க ஃபுல்லா நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாக இருப்பாங்க அப்படி இந்த மேலையில பாலசக்தி கருது ஆனா அது செம அடிச்சிருக்கீங்க அது என்னமோ தெரியல உங்களை பார்த்துட்டு கே எல்லா கேரக்டருமே இப்ப பாலசக்தி பார்த்துட்டு சில கேரக்டர்ஸ்லாம் உருவாக்குறாங்க இந்த தோற்றத்தோட மனிதத்தன்மையோட தன்மையோட இந்த தோ ஒரு நேர்மை வேணும் அப்படின்னா அந்த நேர்மைக்கான தோற்றம் என்ன அப்படின்னா அந்த நேர்மைக்கான தோற்றம் நெளிவு சுழிவோட குலைவாவே யாரை பார்த்தாலும் உடனே கட்டி பிடிக்கிற உடனே தோல்மையில கை போடுற ஓ ஊவம் வேணும் அப்படின்னா பாலசக்தி கூப்பிடு அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுச்சு தெரியுமா அப்போது சுப்பிரமணியான சுப்பிரமணியன் சார்னு எவ்வளோ கோபப்பட்டா பார்த்திங்களா ஏதாவது மார்னிங்கே கொண்டுரு அப்படின்னு சொன்ன